கிராமத்து ஸ்டைலில் வதக்கு சட்னி அரைக்க போகிறோம். அதுக்கு ஒரு பத்து மிளகா, காஞ்ச மிளகா வறுத்துக்குவோம். எண்ணெய் சூடாயிருக்கு, அதில் போட்டு வறுத்துக்கிறேன் நல்லா. மிளகா இந்த மிளகா வந்து இந்த கலர் வர வரைக்கும் வறுத்துக்கணும். மிளகாயை வறுத்து எடுத்துக்கிட்டேன். உளுந்து போட்டுக்கிறேன். கடுகு கொஞ்சம் போட்டுக்கிறேன். வெங்காயம் நறுக்கி வச்சுக்க அதை போட்டுக்கிறேன். நல்லா வதங்கட்டும் வெங்காயம். வெங்காயம் பாதி வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியை முழுசாக எடுத்து போட்டுக்கிறேன். அப்படியே வதங்கட்டும். அதுவும் மூணு தக்காளி போட்டிருக்கேன். வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. இதை ஆற வச்சு உப்பு சேர்த்து அரைச்சிக்குவோம். வதக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது அம்மியில் அரைச்சா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சட்னி அஞ்சே நிமிஷத்தில் அரைச்சிடலாம்.